தடைகள் வந்து பெண்களுக்காக விதிச்சிருக்காங்க. ஒன்று, மொட்டை அடிக்கக்கூடாது அப்படின்னு ஒன்று. இன்னொன்று, டேட்டூஸ் போட்டக்கூடாது, பச்சை குத்திக்கக்கூடாது அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. அப்புறம் முகத்தில் இருக்கிற முடியெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சடை முடி வச்சுக்கக்கூடாது, வைக்கிறவங்களுக்கும் அது நல்லதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
சகோதரர் அவங்க இஸ்லாத்தை பற்றி அவங்க ஏதோ படிச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இஸ்லாத்தில் உள்ள கொஞ்சம் சராசரி முஸ்லீம்களுக்கே தெரியாத ஒரு விஷயத்தை அவர் கேள்வியாக கேட்குறாரு. அதாவது இஸ்லாத்தில் ஒரு சில தடை செய்யப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று என்னென்னா, சடமுடி வைக்கக்கூடாது, புருவ முடிகளை மலிக்கக்கூடாது, இப்படிங்கிறதெல்லாம் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒன்று இருக்கிறது. அப்போ இதை மாதிரி நாலு விஷயத்தை இஸ்லாம் தடை செய்த அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. முதல் விஷயம் வந்து என்னென்னா, எங்கள் இஸ்லாத்தை பொறுத்த மட்டில் சில விஷயங்களை இறைவன் தடை செய்து விட்டான் என்றால் அதுக்கு காரணத்தையே கேட்கக்கூடாது. ஏன்னா இறைவன் தடை செய்ததை இறைவனுடைய பேச்சை கேட்டு வாழக்கூடியவர்கள் அதை கடைபிடிப்பது தான் அவங்களுடைய கடமை. இப்போ உதாரணத்திற்கு ஒரு முதலாளிகிட்ட நம்ம வேலை செய்கிறோம். அவர் சொல்கிறாரு, எப்பா இந்த பத்து ரூபாய் எடுத்து அவர் கையில் கொடு அப்படின்ட்டார். எடுத்து கையில் கொடுக்க வேண்டியதுதான். ஏன்னா அவர் முதலாளி, நான் தொழிலாளி. நான் போய் நின்றுக்கிட்டு, முதலாளி அவனுக்கு எதுக்கு பத்து ரூபா கொடுக்குறிய, அதெல்லாம் தேவையில்லையே அப்படின்னா அது அதிக பிரசங்கித்தனம். ஒரு முதலாளி வந்து சொன்னால் அதை நம்ம செய்யணும். முதலாளி தப்பாக சொன்னால் வேண்டுமானால் கேள்வி கேட்கலாம். அதே மாதிரி கடவுள்கிட்ட தப்புலாம் வராது. கடவுள் வந்து இதை செய்யாத இதை செய் அப்படின்னு சொன்னால் நாங்கள் அதை கட்டுப்பட்டுட்டு நடக்கணும். அதுதான் எங்களுடைய இஸ்லாம் வந்து எங்களுக்கு அடிப்படையிலேயே பேசக்கூடிய ஒன்று. ஐந்து நேரம் தொழணும் அப்படின்னு எங்கள் இஸ்லாம் சொல்லுகிறது. கண்டிப்பாக நீ தொழுதுட்டு போயிரு, இப்படித்தான் எங்கள் இஸ்லாம் சொல்லுது. தான தர்மங்கள் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு எங்கள் இஸ்லாம் சொல்லுது. நாங்கள் கண்டிப்பாக செய்தே தீரணும், கண்டிப்பாக தான தர்மங்கள் பண்ணியே தீரணும். அடுத்த மக்களுக்கு உதவி செய் அப்படின்னு எங்கள் இஸ்லாம் சொல்லுது. நாங்கள் செய்யத்தான் செய்யணும். காரணங்கள் வந்து நம்மளாக கற்பிக்கலாம். ஆனால் எங்கள் இறைவன் வந்து இந்த காரணம் அந்த காரணம் அதனால் நீ இதை செய் அதை செய் அப்படின்னு இறைவன் எங்களுக்கு சொல்லித்தரல. இந்த நன்மையான காரியத்தை செய், தீமையான காரியத்தை விட்டு விலகிக்க. இது ஒரே ஒரு காரணம் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுது. அதனால என்னன்னா, நீ நன்மை செய்கின்ற பொழுது இந்த உலகத்தை தாண்டி இறந்ததற்கு பின்னால இன்னொரு உலகத்துக்கு நீ வரும்போது உனக்கு அங்கே சொர்க்கம் கிடைக்கும். உலகத்தில் நீ தீமை செய்தால் அந்த உலகத்துக்கு வரும்போது உனக்கு வந்து நரகம் கிடைக்கும். அப்ப நீ சொர்க்கம் போறதா இருந்தால் அந்த நன்மை செய் இப்படின்னு இந்த காரணத்தை தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுது. மற்றபடி உலக காரணங்கள் எல்லா விஷயத்திற்கும் இஸ்லாம் எங்களுக்கு விலக்கியெல்லாம் சொல்லலை. அந்த அடிப்படையில் தான் இந்த புருவ முடியெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது, பருக்களை அழகுக்காக வேண்டி தீட்டிக் கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்வதெல்லாம் இஸ்லாம் எங்களுக்கு இறைவனுடைய கட்டளையை நான் பின்பற்றுகிறேனா, இதை சோதிப்பதற்கு தான் இறைவன் இப்படிலாம் சொல்லி தந்திருக்கிறார். இதுதான் யதார்த்தமான ஒன்று. இது அல்லாமல் அதில் உலக காரணம் என்று ஒன்று ரெண்டு விஷயத்துக்கு சொல்லலாம். சடமுடி இஸ்லாத்தை பொறுத்தவரையில் என்ன எங்களுக்கு சொல்லுகிறது என்றால், அந்த சடமுடி நீங்கள் வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அது பல்வேறு தீமைகளை தரலாம். தீமைகள் அப்படின்னா தலைக்கோ அல்லது உடலுக்கோ ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம். அதுக்காண்டி எங்களுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, டெய்லி தலையை நல்லா வாரிக்க, எண்ணெய் தேய்க்க, சுத்தமாக வச்சுக்க அப்படின்னு இஸ்லாம் வேறு சில இடங்கள்லாம் சொல்லுது. டெய்லி நாங்கள் வந்து எங்களுடைய உடம்பை பராமரிக்கணும், உடம்புக்கு செய்ய வேண்டிய அனைத்தையும் நாம் செய்யணும், அழுக்கடைஞ்சு போய் இருக்கக்கூடாது. இஸ்லாம் எங்களுக்கு அப்படிலாம் சொல்லுது. ஒரு நாளைக்கு நீ கண்டிப்பாக அஞ்சு நேரம் தொழுகும் போது ஒலு என்ற அந்த அந்த காரியத்தை நீ செய்யணும். அது தண்ணியால் முகத்தை கைகளில் கழுவுறது. அப்போ இப்படி ஒன்னை நீ சுத்தப்படுத்திக்க அப்படின்னு எல்லா நேரத்திலையும் சொல்லுகிறது. தலை வாரிக்கணும், தலைக்கு எண்ணெய் தேய்க்கணும், அதே மாதிரி ட்ரெஸ்ஸுகள் வந்து அலங்கோலமாக இருக்கக்கூடாது, நல்ல ட்ரெஸ்ஸை போடணும், அழுக்கடைஞ்சு போய் நீ இருக்கக்கூடாது, இப்படின்னு தூய்மையான விஷயங்களை பற்றி இஸ்லாம் எங்களுக்கு அதை சொல்லித் தருகிறது. அந்த அடிப்படையில் தான் இதையும் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். சில தூய்மையற்ற அதில் இருக்கிறது, அதனால அது இஸ்லாம் தடை செய்கிறது. சில விஷயங்கள் அது மார்க்கம் இஸ்லாம் எங்களுக்கு அந்த காரணத்தை சொல்லித் தரல. அதே நேரத்தில் இறைவன் அதை செய்யக்கூடாது என்று சொன்னதுனால செய்யாமல் இருக்கணும், அவ்வளோதான். ஏன்னா தேவையில்லாத காரணத்தை சொல்லி அடுத்த கேள்வியும் வரும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ புருவ முடி எடுக்கக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது. புருவ முடி எடுத்தா என்ன? எடுத்தா அது அவங்களுடைய விருப்பம், அவ்வளோதான். ஆனால் ஒரு முஸ்லீம் எடுக்கக்கூடாது, அவ்வளோதானே அது சொல்ல முடியும். தவிர இதுக்கு புருவ முடி எடுத்தால் சயின்ஸ் அடிப்படையில் இப்படி, அறிவியல் உலகம் இப்படி சொல்லுது அப்படி சொல்லுது அப்படின்னு சொன்னால் எந்த அறிவியல் அங்கே இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. படித்தவர்கள் அப்படி தானே கேட்பாங்க, எந்த அறிவியல் அப்படி இருக்குது, எங்கே அது சொல்லப்பட்டு இருக்கிறது? அதனால அந்த காரணங்கள்லாம் கிடையாது. இஸ்லாம் வந்து எங்களுக்கு வந்து இதை செய், இதை செய்யாத, நன்மையான காரியத்தை செய், இதையெல்லாம் செய்யாத அப்படின்னு சில விஷயங்களை செய்ய கட்டளையிடுகிறது, சில விஷயங்களை செய்யக்கூடாது என்று சொல்கிறது. அது கடவுளுடைய கட்டளை என்ற அடிப்படையில் நாங்கள் எடுத்து செயல்படுத்துகிறோம், அவ்வளவுதான்.
الله أكبر الله أكبر.